தலைவர் அவர்களுடைய சின்ன உரை ஒன்று. தலைவர் ரசீன் மொஹிதீன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலி அன்பே வல் முர்சலீன். மதிப்புக்குரிய தலைவர், எமது இந்த அவைக்கு தலைவராக இருக்கக்கூடிய இர்ஷாத் ஷாப்தீன், ஷேக் இர்ஷாத் ஷாப்தீன் அவர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, எங்களோட கொம்பனி தெரு அஹதியா பாடசாலை மற்றும் கொம்பனி தெரு இஸ்லாமிய கல்வி நிலையம் சார்பாக வெளிவந்துள்ள இந்த புத்தகம் மரக்கல கோலம என்ற புத்தகம். இதற்கு முன்னால் ஏலவே மூன்று புத்தகங்கள் வெளியாகின. அதில் முதலாவது புத்தகம் மாணவர்களுக்குரிய ஒரு ஒர்க் புக் கொண்டு வெளியாகிச்சு. அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு அரபு புத்தகங்கள் வெளியாகின. மூணாவது இப்போ இந்த மரக்கல கோலம என்ற இந்த புத்தகம் வெளியான. உண்மையிலே இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் இதை வெளியாக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் சம்பந்தமான விடயங்களை அவங்களோட பின்னணிகள், அவர்களுடைய சமூக மேம்பாடுகள் சம்பந்தமாக அறியணுன்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி தான் இதை இந்த புத்தகம் உண்மையிலே சொல்ல போனால் உங்களுக்கு இந்த புத்தகத்தை வாசிக்கிற நேரம் இன்னும் நிறைய புத்தகங்களை வாசிக்கிறதுக்குரிய ஒரு தோன்றும். இந்த புத்தகத்தில் முக்கியமான ஒரு விசேட அம்சம் தான் இந்த புத்தகத்தில் ஆங்காங்கே கியூஆர் கோட் போடப்பட்டிருக்கு. அது அந்த அந்த ரெஃபரன்ஸ் போட்ட போடப்பட்டிருக்கு. ப்ரொஃபஸர் ஃபரீனா மேடம் சொன்ன மாதிரி உஷா துணை மாதிரியே சில அந்த படங்களோட போட்டிருக்கீங்க. நீங்கள் பாருங்கள், கியூஆர் கோட் போடப்பட்டிருக்கு. அந்த கியூஆர் கோடை உங்களோட மொபைல் ஃபோனில் பார்க்க இதை ரீட் பண்ணுற நேரம் அதுக்குரிய ரெஃபரன்ஸ் வரும். அதுக்குரிய எங்கே இருக்கின்னு அந்த ரெஃபரன்ஸ் வரும். அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் இதில் ஒரு பெரிய ஒரு பங்கு ஃபவாஸ்ட ஒய்ஃப்ட அண்மையில் வஃபாத்தான ஃபவாஸ்ட ஒய்ஃப்ட பெரிய ஒரு பங்கு உண்டு இருக்கு இந்த புக் வெளியாகிறதுக்கு உரிய ஒரு பங்கு. ஏன்னா அவ அவங்கள நினைவு கூறுற முகமாகவும் அவங்களுக்கு இந்த புத்தகத்தை சமர்ப்பணம் கூறுற முகம் செய்கிற முகமாகவும் தான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்னா இந்த இந்த இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். எனவே மிச்சம் சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு. உண்மையில் தகுதியான ஒருத்தர் தான் ஃபவாஸ் மாஸ்டர். எங்களுக்கு நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் நினைவோடு அவர்கிட்ட நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஐசி படித்தோம். எனவே நாங்கள் அவ்வளோ அவ எங்களோட ஃப்ரெண்டாக இருந்தும் அவர்கிட்ட நாங்கள் எடுத்த பிரயோசனம் அப்படி தான். அனான் அண்ணான் சொன்ன மாதிரி, பிரதர் அண்ணான் சொன்ன மாதிரி உண்மையிலேயே சரியான ஒரு மிகவும் பெஸ்ட்டான ஒருத்தர் ஃபவாஸ் சாரை பொறுத்தவரையில். நான் சில நேரம் சொல்கிறது அஹ்லாக் சொல்கிற அந்த ஃபிக் ஃபிக்குல் அஹ் அஹ்லாக் சொல்கிற அந்த பாடம் நடத்துறதுக்கு ஒரு தகுதியான ஒத்தன்னு சொல்கிறது ஃபவாஸ் மாஸ்டர்னு. அப்போ அவ்வளோ தூரம் பெஸ்ட்டான ஆள். உண்மையில் நிறைய பிரயோசனம் எடுக்கலும். நாங்கள் நிறைய வாசிப்பு துறையில் சரியான மாதிரி பின்தங்கி இருக்கிறோம். வெறுமனே மொபைல் ஃபோனில் உள்ள அந்த டிஜிட்டலில் உள்ள ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் தான் வாசிக்கிறோம். மறுத்தரக்கும் நாங்கள் இந்த புத்தகம் எப்படி பார்த்தாலும் புத்தகம் வந்து கொண்டு வெளியாகி கொண்டே தான் இருக்கி. ஆட்கள் வாசிக்கிற தன்மை குறைவாக இருந்தாலும் கூட புத்தகம் வெளியாகி கொண்டே தான் இருக்கி. அதுதான் ஒரு நல்ல ஒரு ரெஃபரன்ஸ் ஒவ்வொரு வீசை விடயத்துக்கு. எனவே எங்களோட வரலாற்று முக்கியத்துவம், எங்களோட வ வரலாற்று பாரம்பரியங்களை சொல்கிற ஒரு முக்கியமான புத்தகமாக இந்த மரக்கல கோலமா என்ற இந்த புத்தகம் இருக்கி. எல்லாம் வாங்கி படிங்க. அதே மாதிரி இந்த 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 பா இந்த இதை ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கு. அநேகமாக இது இந்த பாடம் தான், இந்த பாடம் ஸ்கூல் ஸ்கூலோட சப் சிலபஸையும் ஹிஸ்ட்ரி சிலபஸையும் பேஸ் பண்ணி தான் இந்த புத்தகம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றதையும் நான் முக்கியமாக கூற விரும்புகிறேன். எனவே இன்ஷா அல்லா இன்னொரு இன்னொரு ஒன் இயர் இல்லாட்டி இன்னொரு டூ இயர்ஸில் நாங்கள் என்ன செய்யணும்னா, எங்களோட கொம்பனி தெரு வாழ் சம்பந்தமான, கொம்பனி தெரு முஸ்லீம்கள் சம்பந்தமான ஒரு வரலாற்று புத்தகத்தையும் இன்னொரு இரண்டு வருஷத்துக்குரிய ஒரு டார்கெட் ஒன்றை போட்டு நாங்கள் என்ன செய்கிறோம்டா அதை முன்னெடுத்து போகிறோம். அதுக்குரிய வே வேலைகள், அதுக்குரிய சில சில வயோதிப ஆட்களோட ரெஃபரன்சஸ்களை நாங்கள் என்ன செய்யணும்டா ஒரு பேட்டி காண்டு கொண்டே போகிறோம். ஒரு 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 ஆசிரியர் மூலமாக இறக்காம் வரலாறு எழுதின லரீப் சுலைமான் என்ற ஜைரா காலேஜ் ஆசிரியர் ஒருத்தர் தான். அவரை வச்சு நாங்கள் என்ன செய்யறோம்டா இந்த வேலையும் நாங்கள் முன்னெடுத்து போகிறோம். இங்கே முக்கியமாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பழைய ஆதாரபூர்வமான ஏதாவது ஒன்று இருந்தேன்டா, இல்லாட்டி பழைய ஆட்கள் இருக்கக்கூடும், அவங்க மரணிச்சிருந்தேன்டா, இல்லாட்டி அவங்க நோயாளியாக இருந்தேன்டா, எங்களுக்கு என்ன செய்யுங்கடா உதவி செய்யுங்க. அந்த ரெஃபரன்ஸை எங்களோட கம்பெனி தெருவாள் முஸ்லீம்கள் சம்பந்தமான வரலாற்று அந்த அந்த ரெஃபரன்ஸ்க்காக வேண்டி எங்களுக்கு என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்க. ஜஸாக்குல்லாஹு ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.